இன்னைக்கு நாம படிச்ச திருப்பாடல் முப்பத்தி ஏழு ஒரு அற்புதமான காரியத்தை நமக்கு புரிய வைக்குதுங்க. அதாவது கடவுள் நம்ம மேல உவகை கொள்கிறாராம், பிரியமாக இருக்கிறாராம், நேசமாக இருக்கிறாராம். அதனால அவர் நமக்கு கை கொடுப்பாராம். நாம வாழ்க்கையில விழுந்து போனாலும் கூட அவர் நம்ம தூக்கி விடுவாராம், அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டாராம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த சங்கீதம் சாதாரண ஒரு சங்கீதம் கிடையாது, நம்முடைய வாழ்க்கை மெருகூட்டக்கூடிய சங்கீதம். நாம எத்தனையோ சூழ்நிலைகளால இன்னைக்கு விழுந்து கிடக்கலாம். நாம எடுத்த முயற்சிகள் நமக்கு பயனளிக்கல. ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, ஐந்து வாட்டி, பத்து வாட்டி முயற்சி செய்துட்டோம், ஆனா எந்த வெற்றியும் இல்லை. அது பரீட்சையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், எதுலையும் எங்களுக்கு வெற்றி இல்லை, விழுந்துதான் கிடக்கிறோம். என்ன பண்ணிக்கிறது? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் இன்னைக்கு திருப்பாடல் முப்பத்தி ஏழு வழியாக சொல்லுகிறார், நீ எனக்கு பிரியமானவன், உன் மீது நான் நேசம் கொள்கிறேன். ஆகவே விழுந்து கிடப்பதல்ல உன்னுடைய நிலை, நான் உன்னை தூக்கி எழுப்புவேன். நம்பிக்கையோடு இந்த வாட்டி முயற்சி செய். பத்து வாட்டி முயற்சி செய்துட்டல்ல, பத்து வாட்டி முயற்சி செய்கின்ற பொழுது மனதுல நம்பிக்கை இருந்துச்சு இல்ல, இந்த வாட்டி நான் எப்படியாவது ஜெயிச்சு பண்ணு. ஆனா நீ தோற்று போயிட்ட. இப்போ இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறமாக இன்னொரு வாட்டி முயற்சி செய்து பார். பேதுருக்கு அன்னைக்கு சொன்னார் இல்லையா? பேதுரு சொன்னாரு, ஆண்டவரே ராத்திரி பூராக வலைய போட்ட ஒண்ணுமே படல. இயேசு சொன்னார், சரி அத்தனை வாட்டி போட்டல்ல, ஒன்னும் படல, இப்போ இன்னொரு வாட்டி அதே நம்பிக்கையோட, ஆனா நான் சொல்றேன் அப்படி என்கின்ற என்னுடைய வார்த்தை மீது கரிசனையாக இருந்து கொண்டு நம்பிக்கை வைத்துக் கொண்டு வலையை போடு. போட்டாரு, பெருமளவிலான மீன்பாடு கிடைத்தது அல்லவா? அதே போன்று இந்த ஒரு வாட்டி ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நீங்க இறங்கி பாருங்க, வெற்றி நிச்சயம். நிச்சயமாக உங்களது வாழ்க்கை வெற்றியை காணும். ஏன்னா ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். இதை நம்பி இறங்கி பாருங்க, சிகரங்கள் உயரங்களாக தரப்படும். ஆமென்.